Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவரின் மலைக்கள்ளன் திரை காவியம் வந்து பேபி ஆல்பர்ட்டில் வந்து இரண்டாவது வாரம் மறுபடியும் திரையிட்டிருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து அந்த படம் பார்க்க முடியாதவங்க நிறைய பேர், சில பேர் வெளியூர்லேருந்துலாம் வந்து ஃபோன் கால் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி வந்து சார் ரெண்டாவது வாரம் படம் போடுவாங்களா, படம் பார்க்க மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் பண்ணிட்டேன்னு. அதனால் உங்கள் எல்லாருக்குமே வந்து ரெண்டாவது வாரம் வந்து படம் போட்டிருக்காங்க. தாராளமாக போய் சந்தோஷமாக தியேட்டரில் போய் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முதல் முதல்ல புரட்சி தலைவர் திரைக்காவியத்தை வந்து ஸ்டூடெண்ட் ஸ்கூல் மாணவ மாணவிகள் அவர்கள் வந்து இந்த திரைக்காவியத்தை வந்து பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உலக mgr பேரவை, அமீரக mgr பேரவை, பேபி ஆல்பர்ட் தியேட்டரில் சண்டே ஈவினிங் ஷோ ஆறு மணிக்கு வந்து ஸ்கூல் மாணவ மாணவியர்கள் வந்து புரட்சி தலைவருடைய மலைக்கள்ளன் திரைக்காவியத்தை பார்த்து ரசிக்கும்படி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு இன்க்ளூடு வந்து ஸ்நாக்ஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலே பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து இது வரைக்கும் யாரும் பண்ணது இல்லை. உலக mgr பேரவை, அமீரக mgr பேரவை, பிரான்ஸ் mgr பேரவை, இவங்க தான் வந்து இந்த அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. இவங்களோட வந்து இவங்க கூட சேர்ந்து நம்ம ctt சேனல் உதவுகிறது. அதனால வந்து இந்த படத்தை உங்களுக்காகவும் ஒரு வாய்ப்பு. அதாவது வந்து உங்க வீட்டில் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா இந்த பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு நீங்கள் தியேட்டருக்கு வரலாம். தியேட்டருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரட்சி தலைவர் நடித்த மலைக்கள்ளன் திரைக்காவியத்தை நீங்கள் இலவசமாக கண்டுகளிக்கலாம். வித் ஸ்நாக்ஸோட ஸ்நாக்ஸோட இன்ட்ரோவில் ஸ்நாக்ஸோட நீங்கள் திரைக்காவியத்தை என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். படம் வந்து ஆறு மணிக்கு சிக்ஸ் ஓ கிளாக் டைம் போட்டுருக்காங்க. நீங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கே தேட்டருக்கு வந்துடணும். உங்களுக்கு ஏதாவது விவரம் வேணும், நீங்கள் வரேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ctt சேனலை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு டிக்கெட் வழங்கப்படும். நீங்கள் வந்து தேட்டரில் வந்து உங்கள் ஃபேமிலியாக பசங்களோட, பசங்க தான் இம்பார்ட்டன்ட், மாணவ மாணவர்கள்னு சொல்லிட்டேங்களே, அவங்களுக்காக இது ஸ்பெஷல் ஷோ, வேற யாரும் இல்லை. அதனால் பேரண்ட்ஸ் கூட வரலாம். பேரண்ட்ஸும் கூட வந்து அந்த மாணவ மாணவிகளை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் புரட்சி தலைவர் திரைக்காவியத்தை வந்து என்ஜாய் பண்ணி இந்த படத்தை நீங்கள் பார்த்து ரசிக்கணும்ன்ட்டு Chennai Tamil trending சேனல் சார்பாக நானும் வேண்டுகிறேன். அதனால் இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ், உங்கள் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் உங்க கூட்டிகிட்டு பத்திரமா வந்து படத்தை பார்த்துட்டு பத்திரமா வீடு திரும்பி செல்லலாம். சந்தோஷமாக ஹாப்பியாக வாங்க, ஹாப்பியாக போங்க. நீங்கள் இந்த படத்துடைய டிக்கெட் வேணும்னா ctt சேனல் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.